அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போது யார் வீடியோவை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய ஜஸ்டின் இந்தியா அவருடைய வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நம்பர் டூ, எபிரேயர் நாலு பத்து. ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான். எத்தனை பேர் ஓஞ்சிருக்குன்னு விரும்புறீங்க? அப்படின்னு என்ன செய்யணும்னா, அடுத்த வருஷத்துக்கான கிரியை எல்லாம் இந்த வருஷமே முடிச்சிடணும். கிரியைகளை முடித்து இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறான். எவனெல்லாம் கிரியைகளை முடிக்கிறானோ அவனெல்லாம் இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறான். இந்த யார் தெரியுமா காலையில் ஆஃபீஸுக்கு வந்து பரபரப்பாக இருப்பாங்க, நாளைக்கு என்ன வேலை செய்யணும் முந்தின நாளே ரெடி பண்ணாமல் இருக்கான் பாருங்க. அவன் தான் காலையில் வந்துட்டு ஆஃபீஸ் எந்த பக்கம் இருக்குன்னு உள்ளே வந்து தேடிட்டு இருப்பாங்க. ஏன்னா கிரியையை முடிக்காமல் வந்திருக்கிறான், என்னன்னே தெரியாமல் இருக்கான். ஒருத்தன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்திருக்கிறான், ரெஸ்டில் இருக்கிறான். நான் உங்களுக்கு சொல்லவா, உங்கள் எதிர்கால வேலைகளை இன்றைக்கு முடித்து விடுங்கள், நீங்கள் இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிப்பீர்கள்.
எழுதிய நிருபம் நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை அவர் வைத்து, ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியையெல்லாம் முடித்து ஓய்ந்திருந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருந்தா ஓய்ந்திருப்பான் அப்படின்னு. ஓய்ந்திருந்தான் இல்லை, ஓய்ந்திருப்பான் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த ஒன்பதாவது வசனத்தை அவர் வாசித்தாரா அப்படிங்கிறது தெரியல. ஒன்பதாவது வசனத்தை நம்ம வாசித்துருவோம். ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது. அதுக்கு அடுத்த வசனம் இப்படி சொல்றது. அப்போ அவர் எப்படி ஓய்வு ஓய்ந்திருந்தார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, யோவானுக்கு எழுதிய நற்செய்தி பத்தொம்போதாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை நாம் வாசித்தோமானால், அங்கே இயேசு காடியை வாங்கின பின் முடிந்தது என்று சொல்லி தன் தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். இயேசுவானவர் எல்லா விதத்தையும் நற்கிரியை செய்து ஓய்ந்திருக்கக்கூடிய எல்லாம் முடிந்தது, எல்லாத்தையும் முடிச்சிட்டார். கிரியைகளை முடிந்து ஓய்ந்திருந்து தேவனுடைய வலது பாரிசத்தில் அமர்ந்தார் அப்படிங்கிற வேத வசனம் இருக்கிறது. இப்போ பாருங்க, இந்த எபிரேயருக்கு எழுதிய நிருபம் நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தினுடைய இணை வசனம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை நம்ம வாசித்தோம்னா தான் அது தெளிவாக புரியும், விளங்கும். புரியுதுங்களா? இப்படிப்பட்ட நூதனமான உபதேசங்களுக்கு நாம் விலகி இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதான் முக்கியம். சும்மா போட்டுக்கிட்டு சொன்னதெல்லாம் அப்படியே நம்பக்கூடாது. அதற்கு கமெண்டெல்லாம் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. எப்படின்னா, ஆமேன்னு அல்லேலூயா அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது வெளிப்படுத்தின விஷயம், அதற்கு உண்டான இணை வசனம் என்னென்னா, வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தில், பின்பு பரலோகத்தில் இருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன், அது கர்த்தருக்குள் ம மரித்தவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்றெழுது, அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள், அவர்களுடைய கிரியை அவர்களோடே கூட போகும், ஆவியானவரும் ஆம் என்றும் திருவுளம் பற்றுகிறார் என்று சொல்லிட்டு. பார்த்தீங்களா? அப்போ எபிரேயருக்கு எழுதிய நிருபம் நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை சொன்ன அவர் ஒன்பதாவது வசனத்தை மென்ஷன் பண்ணாமல் விட்டுட்டாரு. உருட்டை எப்படி உருட்டியிருக்காரு அப்படின்னா, நாளைக்குள்ள வேலையை இன்னைக்கே செஞ்சுட்டு ஓய்ந்திருப்பானா. ம் இந்த எபிரேயருக்கு எழுதிய நிருபமே ரொம்ப டஃப்பு டஃப்பான ஒரு நிருபம். இதெல்லாம் ரொம்ப அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அந்த ஒரு வசனத்துக்கு ஒரு எழுத்துக்கும் நாம் கரெக்டானபடி தியானிச்சா தான் அதனுடைய விளக்கங்கள் என்னங்கிறது புரியும். இவன் டுபாக்கூர் வேலையை எத்தனை மாதிரி இந்த மாதிரி வீடியோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டூ பேட், புரியுதுங்களா? அவனுக்கு வாக்கு தத்துவத்தை சொல்லியே அந்த வாக்கு தத்துவம் இந்த ஐயாயிரம் வாக்கு தத்துவத்தை பூராத்தையும் சொல்லி சொல்லி புதிய ஏற்பாட்டினுடைய காரியங்கள் எல்லாம் விளங்காமல் இருக்கிறது. இதுதான் உண்மை, புரியுதுங்களா? அப்போ நம்ம எப்படி இது பண்ணணும்? ஒரு வசனத்தை சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் அதில் நம்ம கவனமாக இருக்கணும். இந்த வசனத்துக்கு என்ன மீனிங்காக சொல்லியிருக்காங்க, முதல் என்ன முடிவு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும், அனலைஸ் பண்ணி பார்க்கணும். பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அதே மாதிரி எபிரேயருக்கு எழுதிய நிருபம் நாலாவது அதிகாரம் முழுவதையும் வாசித்தா தான் அவர் என்ன சொல்ல வர்றாரு, என்ன மாதிரியான காரியங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிய முடியும். சும்மா எடுத்தேன் கவுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வச்சுட்டு எதையோ ஒன்று ஒழட்டி விட்டு அதை செய்வான் இதை செய்வான் அப்படின்னு சொன்னால், ம் வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் அப்படிங்கிற. அப்போ இளைப்பாறுதல் என்கிற காரியம் என்ன? நாம் பரலோகத்திலே போகிற இளைப்பாறுதல், புரியுதுங்களா? நம்முடைய கிரியைகள் எல்லாம் முடிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில எல்லாவற்றையும் முடித்து தீர்ந்தார், புரியுதுங்களா? எல்லாம் முடிந்தது என்று காடியை வாங்கி எல்லாம் முடிந்தது அப்படின்னு சொல்லி த அவர் ஜீவனை கொடுக்கிறார், ஆவியை கொடுக்கிறார். அப்படித்தான் நம்முடைய கிரியைகள் எல்லாம் செய்து முடித்து கர்த்தருக்குள்ளே அந்த இளைப்பாறுதல் என்கிற பிர காரியத்துக்குள்ளே நம்ம போவோம். புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த மாதிரியான டுபாக்கூர்களை நம்பாதபடிக்கு வேதவசனம் என்ன சொல்லுகிறது, அப்போ இளைப்பாறுதலை குறித்து எங்கு எழுதப்பட்டிருக்கிறது, நாம் இப்போது இருக்கிறது என்ன இளைப்பாறுதல், நமக்கு வரவிருக்கிற இளைப்பாறுதல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த மனித ஓட்டம் என்பது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பாடுகள் நிறைந்த ஓட்டங்கள் தான். இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களிலே பாடுகளோடு கூட உபத்திரவங்களோடு கூட பயணித்தார். பலர் அவர்களை சோதிக்க எண்ணினார்கள். இருப்பினும் பாடுகளோடு கூட அவர் எல்லாவற்றையும் கிரியை முடித்தார். அதே போலத்தான் நாம் நம்முடைய வாழ்வையிலே இருக்கக்கூடிய எல்லா விதமான காரியங்களிலும் முடித்து இளைப்பாறுதல் என்கிற அந்த ஒரு நித்திய ஜீவன் என்கிற இளைப்பாறுதலுக்குள்ளே நாம் பிரவேசிப்போம். புரியுதுங்களா? ஆகவே இந்த மாதிரியான நூதன டுபாக்கூர்களை நம்பாதீங்க. எடுத்த டக்குன்னு உடனே வாசிக்கக்கூட வாசித்தரணும், யோசிக்கணும். சில காரியங்கள் எதுக்கெல்லாம் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த வசனம் எதுக்காக சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? அப்போ அனலைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு காரியம் போகும். அப்போது நம்ம நான் இடரல் அடையாதபடிக்கு போவோம். ஒரு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம அதில் எப்படி பேஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் ஆண்டவருடைய வேத வசனத்தை வச்சு அதனூடாக விசுவாசித்து நம்மளுடைய அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விலகிறதுக்கு உண்டான எல்லா கா கிரியையும் ஆண்டவர் தருவார். புரியுதுங்களா? அதனால் விசுவாசியுங்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் இந்த மாதிரியான நூதன டுபாக்கூர்கள் ஆகாததை சொன்னான்னா ஏற்றுக்கொள்ளாதீங்க. தேவன் உங்களோடு கூட இருக்கிறாங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பைபிளில் இருக்கிறதை தேடி வாசியுங்கள். புரியுதுங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.